வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் இன்று ஆகஸ்ட் ஏழு ஆம் தேதி கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரம் நகரம் வார்டு எண் பன்னிரண்டில் நரிக்குறவர் குடியிருப்பு காலனியில் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கவுன்சிலர் ஜி டி தயாளன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்பகுதியில் வசிக்கும் நரிக்குறவரின மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட தலைவரும் தொடர்ந்து நரிக்குறவர் சமூக மக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை தங்குதடையின்றி உடனுக்குடன் செய்து கொடுத்து அவர்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு அயராது அரும்பாடுபடும் ஜே டி தயாளன் அவர்களை அப்பகுதி மக்கள் பாராட்டினர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.